இந்தியா மீது பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து அபிஷியலா புகாரே கொடுத்திருக்காங்க. சூப்பர் 4க்கு போக போகும் 4 அணிகள் யாராரு, இந்திய அணி பாத்தீங்கன்னா எந்த மாதிரி தாக்கத்தை வந்து ஏற்படுத்த போறாங்க, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இந்தியா பாகிஸ்தான் வந்து மேட்ச் நடந்துச்சு. என்னப்பா நாட்டை விட உங்களுக்கு வந்து மேட்ச் தான் முக்கியமா, கிரிக்கெட் தான் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு வந்து கிரிட்டிசிசம் பண்ணிட்டு இருந்தாங்க, திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டா சொல்ல நினைக்கிறேன். அந்த தாக்குதலுக்கு பிறகு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட மேட்ச் விளையாடக்கூடாது அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் மேட்சா வந்து பாத்தீங்கன்னா விளையாண்டாங்க. அதுலயுமே வந்து என்னப்பா அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா, ஒரு சைடு வந்து நீங்க அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்தியா வந்து சூப்பராகவே வந்து பதிலடியுமே கொடுத்திருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஓப்பனிங்கே வந்து அந்த அம்பையர் வந்து கையெல்லாம் கொடுக்காதீங்க வா அப்படின்ற மாதிரி இது பண்ணனால வந்து ஓப்பனிங் வந்து கையே கொடுக்கல. இது மட்டும் இல்லாம மேட்ச் முடிஞ்சோடனே வந்து சிங்க நடை போட்டு வந்து பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் இந்த சைடு வந்து சிவம் தூபையும் பாத்தீங்கன்னா அழகா ரெண்டு பேர் வந்து அந்த ஃபுல் லைட்டுக்கு ரெண்டு பேர் வாக் பண்ணிட்டு வரதை பார்க்கும்போது செம மாசா இருந்துச்சு, பெஜாராயிடுச்சுப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரெண்டு பேரும் வாக் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பாத்தீங்கன்னா யாருமே இறங்கி வரவே இல்லை. எல்லாரும் அப்படியே போயிட்டு ரூம்குள்ள போயிட்டாங்க, அவங்க ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள போயிட்டாங்க. போனது மட்டும் இல்லாம கதவையவே இழுத்து சாத்திட்டு போயிட்டாங்க. பாகிஸ்தான் வீரர்கள் பாத்துக்கிட்டே இருக்காங்க, வருவாங்களா மாட்டாங்களா போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு அவங்களுமே போயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு அக்தர் கூட பாத்தீங்கன்னா எப்போதுமே வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாரு, இந்த மாதிரி நீங்க கை கொடுத்துட்டு போயிருந்திருக்கணும், மேட்ச் தானே இது அப்படின்ற மாதிரி ஒரு சைடு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா மேட்ச் ரூல்ல வந்து கை கொடுக்கணுன்ற அவசியம் இருக்கா, அது ஒரு இது மட்டும்தான் அப்படின்ற மாதிரி விஷயங்களும் போயிட்டு இருக்கு. ஆனா அந்த அம்பையர் மேல பாத்தீங்கன்னா நடுவர் மீது வந்து பாத்தீங்கன்னா ஒரு புகார் வந்து ஐசிசி வந்து கொடுத்திருந்தாங்க பாகிஸ்தான் தரப்புல இருந்து. அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது, அதெல்லாம் கண்டுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்திய ரசிகர்களா இருக்கட்டும், நிறைய கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இதுக்கப்புறமேட்டு இவ்வளவு பெரிய விஷயம் நடந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்க அவங்க கூட மேட்ச் ஆறீங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து ரொம்ப வந்து பூகமா வெடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தினால கை கொடுக்காம போனதுனால பாத்தீங்கன்னா எல்லாரும் ஓகேப்பா வீரன் தாண்டா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால வந்து திரும்பியும் இவங்க கூட மேட்ச் நடக்கும் அப்படின்றதையும் நீங்க யோசிச்சு வச்சுக்கணும் அப்படின்னே சொல்லலாம். குரூப் ஏ வந்து சூப்பரா இருக்கு அப்படிதான். ஆனா குரூப் பி பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா குரூப் ஏ பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இந்தியா தான் வந்து வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. அந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இவங்க 3 பேரும் பாத்தீங்கன்னா தாறுமாறா வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஹாங்காங் சைனா இருக்குல்ல, அது ஆல்மோஸ்ட் வந்து அவங்க நாட்டுக்கே இந்நேரம் கிளம்பி போயிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். 3க்கு 3 வந்து பாத்தீங்கன்னா 0 அவுட் அப்படின்னே சொல்லலாம். ஸ்ரீலங்கா ஆல்மோஸ்ட் உள்ள போயிருச்சு, நான் வந்துரும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா ஒரு போட்டி இருக்கு, அதுவுமே பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் கூட டஃப் ஃபைட் கொடுத்து இது பண்ணிடுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கும் வந்து டஃப் ஃபைட் போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் எட்ஜுக்கு எட்ஜு இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, கம்ஃபர்டபுளா பாத்தீங்கன்னா செகண்ட் பொசிஷன் போயிருவாங்க. பங்களாதேஷுக்கு சொல்லவே தேவையில்லை, என்னடா இப்படி ஆகி போச்சுடா அப்படின்ற மாதிரி இருக்கும். அது இன்னொரு போட்டி பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கூட வந்து ஆப்கானிஸ்தான் கூட இருக்கு.
அதுல வந்து யார் ஜெயிச்சாலுமே ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. ஸ்ரீலங்காவும் ஆப்கானிஸ்தான் அப்படியே வந்து சூப்பர் 4 போயிடுவாங்க. இந்த சைடு ஏ டீம்ல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து இன்னொரு போட்டி இருக்கு, அது விளையாண்டாலும் இது பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்தியாவுக்கு பாத்தீங்கன்னா இன்னொரு போட்டி இருக்கு. பாத்தீங்கன்னா முதல் நபராக வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் 4க்கு சென்ற அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமையாவே நம்ம சொல்லிக்கலாம். பாத்தீங்கன்னா இந்திய அணி வந்து வேற லெவல் ரன் ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் 4க்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஓமன் கூட தான் லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ண மைக்கேல் ஜிடா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே வந்து போயிருவாங்க, எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியும் சொன்ன மாதிரி தான் ஒரு 4 அணிகள் வந்து சூப்பர் 4 போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்ப ஆப்கானிஸ்தானோட நிலைமை வந்து கொஞ்சம் எட்ஜா இருக்கு, மேபி வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. நான் ஃபைனலே சொல்லியிருந்தேன் ஆப்கானிஸ்தான் கூட வந்து இந்தியா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். சூப்பர் 4 போச்சு அப்படின்னா அங்கிட்டு ஒரு 3 போட்டிகள் இருக்கும், தலா 4 டீம் இருக்குல்ல, அதுல வந்து மிச்சம் இருக்க 3 டீம் பாத்தீங்கன்னா இந்தியா தலா ஒரு போட்டிகள் வந்து போட்டி போடுவாங்க. அதுல ஃபர்ஸ்ட் 2 இடங்களை பிடிக்கிறவங்க பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து ஃபைனல் வந்து விளையாட போயிருவாங்க. ஆல்மோஸ்ட் இந்தியா தான் பாத்தீங்கன்னா ஃபைனல் விளையாடும் அப்படின்றது வந்து நம்ம கணிக்கப்பட்ட உண்மை இல்லை, அதுதான் ஏசியன் கப் ஆரம்பிச்சிருந்து சொல்ற உண்மைதான். நம்ம அஸ்வின் கூட ஒண்ணு சொல்லியிருந்தாரு, அதாவது பேசாம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான டீம்ல சவுத் ஆப்பிரிக்கா வேற ஏதாச்சும் டீம் இருந்தா போடுங்களேன், ரொம்ப வீக்கா இருக்காங்க நம்ம பயிலே அப்படின்ற மாதிரி கூட அவர் சொல்லியிருந்தாரு. நம்மளுக்குமே அதுதான். இப்ப பாகிஸ்தான் கூட எல்லாம் விளையாடும் போது பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப இதா இருக்கு. ஒரு யூஏஆ இருக்கட்டும், ஜிம்பாவே அணியா இருக்கட்டும், ஒரு வளர்ந்து வர அணிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா வந்து விளையாடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஆப்கானிஸ்தான் நீங்க எடுத்துக்கோங்க, பங்களாதேஷ்லாம் நீங்க எடுத்துக்கோங்க, இந்தியா கூட எல்லாம் வந்து அவங்க எல்லாம் நிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்பெல்லாம் வந்து ஆப்கானிஸ்தானை பார்க்கும்போது ஒரு அஸ்மத்துல்லா உமர் சாய் இருக்காரு, நம்ம கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா ரஷீத் கான்லாம் அவ்வளவு சூப்பரா பண்றாரு, நூர் அகமது, அந்த மாதிரி பார்க்கும்போது டீமே வந்து பாத்தீங்கன்னா முகமது நபியா இருக்கட்டும், இந்த மாதிரி டீமே பார்க்கும்போது செட்டில்டா இருக்கு. என்னடா இவங்க கொஞ்சம் தாக்கத்தை தான் ஏற்படுத்துவாங்க எவ்வளவு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. அதனால வந்து பாகிஸ்தான் அணியுமே பாத்தீங்கன்னா முன்ன இருந்த ஓஜி டீம்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே இது என்னடா அஃப்ரிடி கடைசி பால்ல 6 அடிக்கிறாரு. எனக்கு இன்னும் ஒரு மேட்ச்ல இன்னும் வந்து கண்ணுக்குள்ளே ஒரு T20 match நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து பேட்டிங் பண்ணிடுவோம், செகண்ட் பேட்டிங் அவங்க பண்ணுவாரு. அந்த இவர் வந்து நல்லா செயினை போட்டுட்டு பாத்தீங்கன்னா அமித் மிஸ்ரா வந்து பாத்தீங்கன்னா பாலை வந்து இப்படி இப்படி சுருட்டிக்கிட்டு இப்படி வந்து போட வருவாரு. பாத்தீங்கன்னா அஃப்ரிடி தான் நிப்பாரு, ஒரு சிக்ஸை தூக்குவாரு பாருங்க, அது பாத்தீங்கன்னா கேட்ச் மாதிரியே போயிட்டு சிக்ஸ் எல்லாம் போகும். அந்த மாதிரி ஒரு ஓஜி டீமா இருந்தது. இப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு வந்து டிசப்பாயின்மெண்டா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்ம இந்திய அணியை ரொம்பவே பாராட்டியே ஆகணும். வந்து பாத்தீங்கன்னா யங் பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க. அபிஷேக் சர்மாலாம் யார வேணா கூட்டு வா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்றாரு. சுப்மன் கில்லா இருக்கட்டும், அவருக்கு மேல 1000 கிரிட்டிசிசம் வச்சாலும் பாத்தீங்கன்னா வேற மாதிரி வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்கை வந்து நான் இருக்கிற வரைக்கும் நான் தான் ரெங்கராய சக்திவேல் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவருமே செம்மையா பண்ணிட்டு இருக்காரு. டீமே பார்க்கும்போது செட்டில்டா இருக்கு. என்னடா இவரு சுப்மன் கில் அவுட் ஆயிட்டாரு, அடுத்து ஸ்கையா, சரி ஸ்கை அவுட் ஆயிட்டாரு, சரி என்ன திலக்கா, திலக் மாப்பிள்ள சுத்ரா, அடுத்து என்னடா சிவம் தூபேவா, நீ அவுட் ஆனா சஞ்சு இருக்காருல, ஓ சஞ்சுவும் போயிட்டாரா, அடி அக்ஷர் பட்டேல் ஹர்திக் பாண்டியா இருக்காண்டா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 8 பேட்ஸ்மேன் இருக்காங்க. போல்ட்டை கலட்டணுமா, பும்ரா 2 ஓவரை போட்டு முடிச்சு விடுப்பா அப்படின்ற மாதிரி அவர் இருக்காரு. இப்ப ஹர்ஷ்தீப் சிங்கும் உள்ள வந்தாரு அப்படின்னா இன்னுமே நல்லாவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்ப வெள்ளிக்கிழமை 19ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஓமனோட வந்து மேட்ச் இருக்கு. அதுல வந்து கண்டிப்பா ஹர்ஷ்தீப் சிங்க்கு வந்து இடம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி, ஹர்ஷித் ராணாவா இருக்கட்டும், 2 பேருக்கும் கூட இடம் கிடைக்கலாம். இல்ல ஒரு மேட்ச் கூட பாத்தீங்கன்னா யாரோ சிவம் தூவே, வருண் சக்கரவர்த்தி யாராவது ஒரு ஆள் பாத்தீங்கன்னா இருங்க. ஏன்னா சூப்பர் 4 போகும்போது பாத்தீங்கன்னா இப்ப இருக்க அணிகளோட பாத்தீங்கன்னா நீங்க மோத போறது இல்லை, பாகிஸ்தான் கூட மட்டும்தான் நீங்க மோதுற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே கொஞ்சம் அனுபவம் வாய்ந்த அணிகளாவே இருக்கும். இப்ப ஸ்ரீலங்கா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுலயுமே நிறைய வீரர்கள்லாம் இருக்காங்க. கமிந்து மெண்டிஸ் இருக்காரு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா மிரட்டக்கூடிய பிளேயர்கள்ஸ் எல்லாம் வந்து நிறையவே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்பவே ஒரு 1-2 ஃபாஸ்ட் பவுலரை வந்து இந்திய அணி வந்து மாதிரி தேத்தி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இன்னுமே டீம் வந்து செட்டில்டா சூப்பராகவே இருக்கும். அதை கௌதம் மாம்ஸ் பண்ணுவாரா இல்ல வந்து ஓமன் கூட கொஞ்சம் பயமா இருக்குப்பா, அதனால நாங்க இந்த டீமோடய போயிடுறோம்ப்பா, நாங்க பேட்டிங் எல்லாம் எடுக்க மாட்டோம்ப்பா. யூஏ கூட எடுத்தாங்களா, பேட்டிங் எடுத்த மாதிரி எடுக்காம வந்து பாத்தீங்கன்னா பவுலிங் எடுத்தாங்க. அதனால வந்து இவங்க கூட பேட்டிங் கூட எடுத்துட்டு அபிஷேக், சுப்மன் கில் நீங்க 2 பேரும் விட்டு உரி உரின்னு உரிங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொன்னா நல்லாவே இருக்கும். ஆனா என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி வந்து சூப்பர் 4ல போகும்போது பாத்தீங்கன்னா அந்த பிளே ஆஃப், அதாவது பாத்தீங்கன்னா ஃபைனல்ல ஆடக்கூடிய இன்னொரு அணி யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. பாகிஸ்தான் அணியோட பாத்தீங்கன்னா இந்த கை கொடுக்காம வந்த விஷயங்கள் வந்து ஒரு இதா போயிட்டு இருக்கு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.